உங்கள் வீட்டிற்கோ அல்லது தொழிலுக்கோ தேவையான கட்டுமான பொருட்கள் அனைத்தும் ஒரே இடத்தில், அதுவும் விலை குறைவாகவும் தரம் நிறைவாகவும் வாங்கணும்னு நம்பிக்கையான கடையை தேடிட்டு இருக்கீங்களா? இனி கவலை வேண்டாம். உங்களுக்காகவே பாக்கியவின்சி டிரேடர்ஸ். தரமான கட்டுமான பொருட்கள் அனைத்தும் ஒரே இடத்தில். எங்களிடம் floor tiles, kitchen tiles, parking tiles, Athangudi tiles, bathroom tiles, pooja tiles, elevation tiles என 600க்கும் மேற்பட்ட டிசைன்களில் KAG tiles varieties அழகான தரத்தில் உள்ளன. சங்கர் சிமெண்ட்ஸ் போன்ற உயர்தர சிமெண்ட் வகைகள் மற்றும் கிஸ்கால் TMT கம்பிகள், ஹார்ட்வேர் ஃபிட்டிங்ஸ் என உங்கள் கட்டிடங்களுக்கு உறுதியளிக்க பெர்ஜர் மற்றும் ஏசியன் என அழகான மற்றும் நீடித்து உழைக்கும் பெயிண்ட் வகைகள் உங்கள் வீட்டை வண்ணமயமாக்க PVC pipe fittings மற்றும் மரக்கதவுகள், MS pipe, roofing sheet என அனைத்து வகையான கட்டுமான பொருட்கள் உங்கள் வேலைகளை எளிதாக்க GM electricals, Crompton motors, Kirloskar motors பொருட்கள் உங்கள் வீட்டின் தேவைகளை பூர்த்தி செய்ய மற்றும் இன்னும் பல சானிட்டரி பொருட்கள் உங்கள் பாக்கியவின்சி ட்ரேடர்ஸில். நாங்கள் தரமான பொருட்களை நியாயமான விலையில் வழங்குகிறோம். எங்கள் வாடிக்கையாளரின் திருப்தியே எங்களின் ஒரே குறிக்கோள். இன்றே பாக்கியவின்சி ட்ரேடர்ஸை அணுகுங்கள். உங்கள் கட்டுமான வேலைக்கான பொருட்கள் அனைத்தும் கிடைக்கும் ஒரே இடம் Packiavincy Traders, flat number 59F/2, main road, Adaikkalapattinam, 627808, Tenkasi. Packiavincy Traders, தரமும் நம்பிக்கையும் ஒரே இடத்தில்.